உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
ஐயோ, ஏங்க பெரியவரை திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா.
இப்ப மொழிதான் எனக்கான கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த மொழியே வந்து சனி ஏன் குப்பை காட்டு மிராண்டி மொழி.
ஐயோ, மோட்டார் பைக் வச்சுலாம் வர்றாங்க, ஊரு போனாலும் வரைக்கும் புடிச்சிருவாங்க போல இருக்கே சாமி.
உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா
இவனாவா? இவர்தாயா?
எவ்வளவு மண்டகமா அடிக்கடா. லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
அப்ப திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, எனக்கு எடுத்துட்டாங்களே, எனக்கு எடுத்துட்டாங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
என்னுடைய ஆகச் சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்றுக்கு வாழ்வியல் நெறி திருக்குறள். அதை மலம்ட்டீங்க.
எப்பப்பப்பப்பா, லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்பா டேய் தம்பி, கொஞ்சம் இங்க வாவே. இப்ப ஒரு குறுப்பு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
நான் தான் அந்த குரூப்புக்கு தலைவன்.
ஏன்டா சொல்லவே இல்ல?
உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்லிட்டு வரணும்.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா?
உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
பெரியார் என்னைக்கு அதை சொன்னாரு? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இது ஆதாரமற்ற பொய்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
ஆனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
ஆனா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
எல்லா ஆதாரத்தையும் நீங்க வச்சுக்கிட்டு என்கிட்ட கேட்டா ஏன் பெரியார் நீங்க சொல்ற மாதிரி பெரியாருடைய எழுத்துக்களை நீங்க ஏன் பொது உடைமையாக்கி அரசு சொத்தாக்கல், நீங்க அரசுடைமையாக்கி அந்த புத்தகங்களை விரிச்சு வைங்க, நான் ஒரு வெங்காயத்தை உரிச்சு வைக்கிறேன், ரெண்டும் ஒண்ணுதான் தெரிஞ்சிட போகுது.
எப்பா தெரியாமாப்பா, உன் கைய காலால நினைச்சு கேட்கிற விட்டுப்பா.
என்னவா நினைக்கிற?
உன் கைய காலா நினைச்சு கேக்குறப்பா, விட்டுருப்பா.
ஏன் அப்படி நினைக்கிற? கைய நீ காலா நினைச்சினா காலை நீ என்னவா நினைப்ப?
இவன் மேல நான் வெறி கொண்டு கோபம் கொள்வதற்கான காரணம், இவனுக்கு சரியான தக்க பதிலடி என்பது நம் தரப்புல இருந்து போவதே கிடையாது.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
பெண்களினுடைய விடுதலைக்காக பெண்களை ஆண்கள் வந்து பிள்ளைகள் பெற்று போடுகின்ற ஒரு எந்திரமாக பயன்படுத்துகிறார்கள்.
பெண் விடுதலை, பெண் விடுதலைக்கு அவர் என்ன தெரியுமா தீர்வு சொல்றாரு?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
ஆணும் பெண்ணும் ஒழுங்கா சரிசமாக சமானமா இருக்கணும்னா பெண் வந்து கர்ப்பப்பையை நீக்கி விடணும்.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு அவர் எழுதின ஒரு பத்து கட்டுரைகளினுடைய தொகுப்பு இருக்குது. அதை படிச்சு பார்த்தாதான் தெரியும் எவ்வளவு பெரிய புரட்சிகரமான கருத்துக்களை ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடியே தந்தை பெரியார் வந்து பேசியிருக்கிறாரு.
கர்ப்பப்பையை நீக்கி விடணும், ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடாது.
உங்க அப்பன் ஒரு பத்து நிமிஷம் தள்ளி படுத்திருந்தா நீ எல்லாம் இதை இப்போ பேசியிருப்பியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுங்கிறது நீ யாரும் யார் வேறு கூட இருக்கலாம். ஆமா, அதுல யூடியூப்லயே இருக்க அவர் பேசுனது.
இனிமேல் இந்த திருமணம்ங்கிற முறை கிரிமினலாக ஆக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். கல்யாணமே கூடாது, புருஷன் பொண்டாட்டியா வாழ்றாங்கிற ஒரு வாழ்க்கையே கூடாது.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
இப்படி சொல்றீங்களே, பெண் என்ன ஆவான்னா ஆணுக்கு என்னவோ அதே தான் பெண்ணுக்கு என்ன, காக்காவா தூக்கிட்டு போயிரும். இப்படியே இது பெரியாருடைய வார்த்தை, கோட் அண்ட் கோட்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
இத சொல்றதுக்கு ஒரு பெரிய தலைவன் வேணுமா? இப்படி சொன்னவனை யாராவது தலைவன் ஏத்துக்கிடுவாங்களா?
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
மணியம்மை வந்து பெரியாருடைய மகள், வளர்ப்பு மகள், வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம், கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவன் ஒரு கேவலமான குடும்பம்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
கல்யாணம் பண்ணும்போது எதுக்கு மாலை, எதுக்கு செண்டு? நானா சொல்லலை, போட்டோ இருக்கு, கையில் மாலை இருக்கு, கழுத்தில் மாலை இருக்கா, கையில் செண்டு இருக்கா, இதெல்லாம் எதுக்கு ஃபாலோ பண்ணணும்?
சுயமரியாதை திருமணத்துக்கு எதுக்குங்க இதெல்லாம்? சரி, இன்னொன்று நிறைய பேர் புலம்புறாங்க வந்து தமிழ் தேசியவாதிகள் வந்து இதை ஒரு மணியம்மையை திருமணம் செய்தது வந்து ரொம்ப ஒரு கொச்சைப்படுத்தி பேசுறாங்கன்னு. தயவு செஞ்சு சொல்றேன், நாங்கள் பேசல. அண்ணாதுரையும் கலைஞர் அவர்களும் என்ன பேசினார்களோ அதைத்தான் நாங்கள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் போய் நான் பேச முடியுமா? பொதுத்தளத்தில் போயிட்டு ச சமத்துவம் அதெல்லாம் பேச முடியுமா? பெண் விடுதலைன்னு பேச முடியுமா? எல்லாம் எங்ககிட்ட இந்த கல்யாணத்தையும் இந்த பொருந்தா காமம் என்று அல்லவா சொல்லுவார்கள்னா நீங்க போட்டு கிளி கிளியும் கிழிச்சு வச்சிருக்காரு அண்ணாதுரை. அவர் அவர் சொன்னதை நம்ம எடுத்து திரும்ப சொல்றோம். அண்ணாதுரை சொல்லி எடுத்து சொன்னதே சொன்னாங்கன்னா இவங்க கோச்சுக்கிறாங்க. என்ன அந்த எந்த காரணத்துல அவங்க பிரிஞ்சாங்க? இந்த காரணம் தானே, திருமணம் பண்றதுல தானே பிரச்சனையா தானே பிரிகிறாங்க. அப்ப அதை நம்ம பேசிதானே, தானே ஹிஸ்டரி. திமுக வந்ததே அந்த ஹிஸ்டரி தானே.
சீமான் பெரியாரை குறித்து சமீபத்தில் இப்ப பேசியிருக்கிற கருத்து வந்து முழுக்க முழுக்க சரி, உண்மை.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இன்றைக்கு பெரியாரை பற்றி நமக்கு புதிதாக திரட்டி நமக்கு கிடைத்துள்ள தகவல்களை எல்லாம் சீமான் அவருடைய அந்த அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, உணர்ச்சி வேகத்தில் பேசினார்னா மூணு மாசத்துல பெரியாருன்ற பிம்பம் காலியாயிரும், தமிழ்நாட்டை விட்டு காலியாயிரும்.
என்ன கொளுத்திடுவே நீ?
கொளுத்தி கொலை பண்ணிடுவேன் உன்னை இன்னைக்கு.
என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்டகடமா வெட்டி கழுகு போட்டு
என்ன ஆளை வச்சு கொலை பண்ணிடுவே நீ?
இப்ப சீமான் பேசினது வந்து ரொம்ப சாதாரணமா பேசியிருக்கிறார். என்னமோ இந்த லேசா தட்டுற மாதிரி தான் தட்டியிருக்கார். அவர் வந்து எப்பயும் போல ஒரு விஸ்வரூபம் எடுத்தாருன்னா அந்த பெரியாருன்ற பிம்பம் தமிழ்நாட்டில் காலி பண்ணக்கூடிய.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றமே பெரியார் போட்டு கொடுத்த அந்த பாதை தான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி உடைச்சிட முடியும்னு சொல்றீங்க?
எல்லாமே கட்டுக்கதைகளாக இருக்கும் பொழுது எவ்வளவுதான் வலிமையா இருந்தாலும் பொய் பொய் தான். இந்த பெரியார் என்ற பிம்பம் அதோடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா பொய்.
ஒன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
உங்களுக்கு காசு தரலன்னு யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. நாங்களே பிச்சை எடுத்துனுங்கிறோம். அரிசி பருப்பு கரும்புன்னு நிறைய பொருள் கொடுக்குறோம். அதெல்லாம் எங்களுக்கு எதுக்குன்னு கேக்குறீங்களா? எப்படியும் அடுத்த வருஷம் நாங்க ஜெயிக்க பொறுத்துல அப்புறம் எதுக்கு உங்களை காசு கொடுக்குறோம்?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.